வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தியானமே யோகம், யோகமே ஞானம். tamil anandha yogam வாழ்க வளமுடன். தமிழ் ஆனந்த யோகத்தின் இன்றைய சிந்தனை துளி 5 வகையான இயக்கங்கள். எந்த பொருளை எடுத்தாலும் அணு முதல் அண்டங்கள் ஈராக அது சுழன்று கொண்டே இருப்பதனாலே அலை என்பது தோன்றிக் கொண்டே இருக்கிறது. இந்த அலை தன்னை சுற்றியுள்ள பொருள் மீது தாக்கும் அல்லவா? அந்த தாக்குதல்தான் மோதுதல், கிளாஷ் என்று சொல்லலாம். அப்படி மோதும் பொழுது ஒவ்வொரு பொருளிடத்தும் அதே ஆற்றல் உள்ளதால் அதிலிருந்து வரக்கூடிய அலையோடு இந்த அலையும் மோதும் பொழுது பிரதிபலிக்கிறது, ரிஃப்ளெக்ஷன். அதனால் அது திரும்பி வருகிறது. ஒரு பொருளிலிருந்து போன அலை முழுவதும் திரும்புவதில்லை. அங்கு மோதுதல் ஏற்படுவதால் சிதறுதல், ரிஃப்ராக்ஷன் உண்டாகிறது. இந்த பிரபஞ்சத்தில் எல்லா பொருள்களும் அலைகளின் கூட்டு இயக்கமாகவே இருப்பதால் மற்றொரு அலை மோதும் பொழுது ஊடுருவியும் பெனட்ரேஷன் போகிறது. அதே அலை ஒரு பகுதி மோதி திரும்பி வந்து மீண்டும் மோதியும் இரண்டு பொருட்களுக்கிடையே ஓடிக்கொண்டேயும் இருக்கும், இன்ட்ராக்ஷன். ஆகவே எந்த பொருள்களிடத்தும் தோன்றக்கூடிய அலைக்கு மோதுதல், பிரதிபலித்தல், சிதறுதல், ஊடுருவுதல், அவையிடையே முன்பின் ஓடுதல் என்ற 5 வகையான இயக்கங்கள் உண்டு. நாம் இங்கே அமர்ந்திருக்கின்றோம். எல்லோரிடத்திலும் ஓர் அலை இயக்கம் இருக்கிறது. அந்த அலை மற்றவரிடத்தில் மோதும், ஓரளவு திரும்பும், ஓரளவு சிதறும், ஓரளவு ஊடுருவி போகும். பிறகு இரண்டு பேர்களுக்கிடையே ஓடிக்கொண்டும் இருக்கும். இதை உணர்ந்து கொள்ள வேண்டும், பயன் கொள்ள வேண்டும். அஸ்ட்ரானமிக்கல் ரேடியேஷன்ஸ் எப்பொழுதும் நட்சத்திரங்கள், கோள்கள் பிரபஞ்சத்திலிருந்து வந்து கொண்டே இருக்கும். எந்த அலை வருகிறதோ அந்த அலையில் ஆற்றல் துகள்களும் ஓரளவுக்கு அடித்து வரப்படும். உதாரணமாக ஓடையில் தண்ணீர் ஓடுகிறது. தண்ணீரை விட கல்லில் மண்ணில் அடர்த்தி அதிகம் என்றாலும் ஓடும் தண்ணீர் அந்த கல்லையும் அரித்து மணலையும் அடித்து கொண்டு ஓடுகிறது அல்லவா? அதே போல ஆற்றல் துகள்களும் அடித்து வரப்படுகின்றன.
அதிலே இருந்து வந்து மோதும்போது எந்தெந்த உயிர் வகை இருக்கிறதோ அந்த இனங்களுக்கு தக்கவாறு எதை வாங்குவது எதை விட்டுவிடுவது என்பது அவற்றின் தன்மையை ஒத்தது. உதாரணமாக 100 தொட்டி வைத்திருக்கின்றோம், 100 விதைகளை ஊன்றுகிறோம். ஒரே மண் ஒரே தண்ணீர் என்றாலும் அந்த விதைக்கு தகுந்தவாறு மரம் வளரும். அதுபோல ஒவ்வொரு ஜீவனும் உணவு, காற்று, கோள்களின் அலை இயக்கம், பூமியின் மத்தியிலிருந்து மேற்பரப்பு நோக்கி வந்து கொண்டே இருக்கின்ற சக்தி தனக்கு வேண்டியதைத்தான் எடுக்கும். மனிதன்தான் தனக்கு தேவையில்லாமல் போனாலும் வாரி வைத்துக்கொண்டு சேர்த்து வைத்து பூட்டி வைத்து கொண்டு இன்னும் இன்னும் வேணும் என்று காத்திருப்பான். ஆனால் இயற்கையில் எந்த பொருளும் தனக்கு வேண்டாததை எடுப்பதே இல்லை. இறைஞான ஆசிரியர் nanmany ஐயா அவர்களுக்கு நன்றிகள். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. இன்றைய சிந்தனை துளிகள் வாசித்த ரிஷிபாபா அவர்களுக்கு நன்றி. தியானமே யோகம், யோகமே ஞானம். tamil anandha yogam வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை தலைப்பு ஐவகை இயக்கங்கள். இயக்கம் என்று சொல்லும் பொழுது அது இந்த பிரபஞ்சம் என்ற ஒரு நிலையை குறிக்கிறது. அதாவது இயக்கமற்ற வெளி இயங்குகின்ற பிரபஞ்சம். இப்போ இந்த இடத்திலே இயக்கங்கள் என்று சொன்னால் அது ஒரு அலை என்ற ஒரு வடிவம் பெறுகிறது. அந்த அலை என்று தோன்றும் போதுதான் அங்கு இயக்கம் என்று சொல்கிறோம். இந்த அசையாத சுத்தவெளி முதல் முதலில் அசையும் பொழுதே அது எப்படி அசைந்தது என்று சொன்னால் சுழல் அலை என்று. அங்கு அலை என்பதில்தான் இயக்கம் என்பதே தொடங்கியது. ஆக ஐவகை இயக்கங்கள் என்று சொன்னால் அது என்ன இயக்கம் என்று சொன்னால் அலை இயக்கம். அப்போ ஐவகை அலை இயக்கம் என்று சொல்லலாம். சரி, இந்த அலை என்று சொல்லும் பொழுது இரண்டு வகையான அலை. ஒன்று சுழல் அலை, இன்னொன்று விரிவு அலை என்று maharishi அவர்களுடைய காந்த தத்துவ விளக்கத்தில் கூறுவார்கள். சுழல் அலை விரிவலை தத்துவம் அடங்கிய காந்த தத்துவம் அதுதான் இப்பொழுது நம்மால் முழுமையாக அதை புரிந்து கொள்ளக்கூடிய அளவில் இருக்கிறது.
சுழல் அலை என்பது சுழன்று கொண்டே இருக்கும், ஓரளவுக்கு நிலையானது. அது அந்த அலை இயக்கமற்று நிற்பதற்கு பல கோடி ஆண்டுகள் ஆகும். சரி, ஆனால் இந்த விரிவலை என்பது ஒன்று இருக்கிறதே, அது தோன்றிக் கொண்டிருக்கும், மறைந்து கொண்டும் இருக்கும். அந்த விரிவலையின் இயக்கத்தைத்தான் இப்பொழுது ஐவகை இயக்கம் என்று இன்றைய சிந்தனையிலே நாம் விளக்கி கூறியிருக்கின்றோம். அதில் 5 வகை என்னென்ன என்று சொன்னால், மோதுதல், சிதறுதல், பிரதிபலித்தல், ஊடுருவுதல், இரண்டிடையே ஓடிக்கொண்டிருத்தல். அதை பற்றிய விளக்கத்தை இன்றைய சிந்தனை துளியில் நாம் கேட்டு விளங்கி இருக்கின்றோம். இப்போ இந்த அலை இயக்கம் எங்கு இருக்கிறது என்று சொன்னால், இயக்க பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளிலும் இருக்கிறது. அந்த அலை இயக்கம் என்பது சாதாரணமாக முதல் பூதம் என்று சொல்லக்கூடிய விண்ணெனும் நுண்ணணுவிலும் இருக்கிறது. அவை இணைந்த காற்று, நெருப்பு, நீர், நிலம் என்ற அந்த 5 பஞ்சபூதங்களிலும் இருக்கிறது. இப்போ அந்த பஞ்சபூதங்களை நாம் இந்த பிரபஞ்சம் முழுவதும் பார்க்கிறோம். ஆனால் அதை எப்படி பார்க்கிறோம்? கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள், எண்ணற்ற கோள்கள், இப்படி பார்க்கிறோம். அந்த ஒவ்வொரு கோள்களுக்குள்ளாகவும் அந்த பஞ்சபூதங்களின் அந்த வடிவத்தை பல்வேறாக பார்க்கிறோம். மலைகள், காடுகள், பாறைகள், இப்படி பார்க்கிறோம். அதன் பிறகு உயிரினங்கள் என்று பார்க்கிறோம். உயிரினங்கள் என்றாலும் அது பஞ்சபூதங்களின் கூட்டுதானே. ஓரறிவு முதல் ஆறறிவு வரை உயிரினங்கள் என்று பார்க்கிறோம். அப்ப எத்தனை பொருள்கள், எத்தனை உயிர் வகைகள், எத்தனை பறவைகள், எத்தனை விலங்குகள், இந்த பஞ்சபூதங்களில் மண் என்ற தத்துவமே எத்தனை வகையாக இருக்கிறது. எல்லா பொருள்களிலிருந்தும் என்ன வருகிறது? அலை என்பது வந்து கொண்டேதான் இருக்கிறது. அலை இல்லாத இந்த இயக்கம் இல்லை, எல்லாம் அலைமயம் என்று சொல்லலாம். ஆக இந்த அலை என்பது இல்லாத இடம் எங்காவது இருக்கிறதா என்று சொன்னால், இந்த இயக்க பிரபஞ்சத்தை தாண்டிய அந்த வெட்ட வெளியாகிய சுத்தவெளி இருக்கிறது, அங்கு அலை என்பதே இல்லை. அது நிலை. நிலை என்பது ஒன்று, அலை என்பது ஒன்று. அப்ப அந்த பூரணம் என்று சொல்லக்கூடிய இறைநிலை என்பதில் அசைவற்றது, அங்கு அலை இல்லை. எப்பொழுது அசைவு என்று வந்துவிட்டதோ அங்கு அலை இருக்கிறது. சரி, அந்த அலையில் வெளிப்படக்கூடிய அந்த விரிவலை என்பதுதான் என்ன ஆகிறது?
ஒரு பொருளிலிருந்து ஒரு விரிவலை தோன்றி வருகிறது என்று சொன்னால் அது அருகில் இருக்கக்கூடிய எத்தனை பொருள்களாக இருந்தாலும் அதன் மீது மோதத்தான் செய்யும். இந்த அலைகளின் மோதுதல் என்பது இந்த இயக்க பிரபஞ்சம் முழுவதும் நடந்து கொண்டே இருக்கிறது. அந்த மோதுதலின் அடிப்படையிலே அது என்ன ஆகிறது? மோதியது என்ன ஆகிறது? சிதறுகிறது, அது பிரதிபலிக்கிறது, திரும்பி வருகிறது அல்லவா? மோதியவுடன் திரும்பி வருகிறது. ஒரு பந்தை ஒரு சுவற்றில் அடிக்கின்றோம், அது திரும்பி வருகிறது. அதுபோல அது பிரதிபலிப்பு என்ற வகையில் திரும்பி வருகிறது. திரும்பி எங்கே வரும்? ஒரு பொருள் மோதி அலை அது எங்கு தோன்றியதோ அங்கே தான் வரும். அப்ப என்ன ஆகிறது? பிரதிபலித்து வந்தது மீண்டும் இதன் அந்த பொருளிலேயே மோதி இரண்டிடையே ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய இன்ட்ராக்ஷன் என்பதும் நடக்கும். சில அலைகள் அந்த பொருளின் தன்மைக்கு தகுந்தார் போல ஊடுருவியும் செல்லும். அதைத்தான் இந்த ஐந்து வகை இயக்கங்கள் என்று சொல்கிறோம். மோதுதல், சிதறுதல், பிரதிபலித்தல், இரண்டிடையே ஓடிக்கொண்டிருத்தல், ஊடுருவுதல் என்று சொல்கிறோம். சரி, இப்போ இந்த அலை என்பது நாம் இந்த பிரபஞ்சம் முழுவதும் நாம் பார்க்கிறோம். இப்போ மனிதன் என்று எடுத்துக்கொள்வோம். மனிதனில் இதே இந்த உடலிலிருந்தும் புலன்களிலிருந்தும் இதே அலை இயக்கம் நடைபெற்றாலும் இந்த மனிதனிடம், மனிதன் என்று மட்டுமல்ல, உயிரினங்கள் என்றே வைத்துக்கொள்வோமே, இந்த உயிரினங்களில் ஒரு தனிப்பட்ட ஒரு அலை இயக்கம் என்பது இருக்கிறது. அது என்ன என்று சொன்னால் மனம். மனம் என்பதும் ஒரு அலைதான். இப்ப சுழல் அலை, விரிவலை என்று சொல்லுகிறோம் அல்லவா? இப்போ இந்த உயிர் இனம் என்று சொல்லும் பொழுது அந்த உடலுக்குள்ளாக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய கோடிக்கணக்கான உயிர் துகள்கள் இருக்கிறது அல்லவா? அந்த உயிர் துகள்களின் சுழல் இயக்கம், அதிலிருந்து ஒரு விரிவு அலை தோன்றும் அல்லவா? அந்த விரிவு அலைதான் மனம். அப்ப உயிர்த்துகளிலிருந்து விரிந்து வரக்கூடிய விரிவு அலை என்பதைத்தான் மனம் என்று சொல்கிறோம். இதை maharishi அவர்கள் எப்படி நமக்கு விளக்கி இருக்கிறார்கள்? உயிரின் படற்கை நிலையே மனம் என்று சொல்லுகிறார்கள். அப்ப மனம் என்பதும் ஒரு அலை இயக்கம்.
அப்போ இந்த மனதின் அலை அங்கு எங்காவது ஒரு இடத்தில் மோதும் அல்லவா? மோதும் மோதும். இப்போ அங்கே மோதுதல் என்பது நடைபெறும். சரி, இப்போ அங்கு சிதறுதல் என்பதும் நடக்கும், பிரதிபலித்தல் என்பதும் நடக்கும், ஊடுருவுதல் என்பதும் நடக்கும், இரண்டிடையே ஓடிக்கொண்டிருத்தல் என்பதும் நடக்கும். ஆக இந்த மனிதனுடைய மன அலைக்கும் இந்த 5 வகையான இயக்க தன்மைகள் உண்டு. இப்போ நாம் இதை மனதின் நிலையில் பார்க்கும் பொழுது நமது வாழ்வியலோடு இணைத்து அதை பார்க்க வேண்டும். அதே போல இந்த உயிரினங்கள் என்று சொல்லக்கூடியதில் ஆறாவது அறிவாக இருக்கக்கூடிய மனிதனில் இந்த பிரபஞ்சத்திலிருந்து வந்து அலைகள் மோதுகிறது. அப்ப அவ்வாறு மோதுகிற அலை நமக்குள்ளாக ஏதேனும் நமது வாழ்வியலில் ஏதாவது மாற்றத்தை ஏற்படுத்துகிறதா என்று சொன்னால் அங்கும் ஏற்படுத்துகிறது. அப்ப மனிதனுடைய மனதின் அலை ஒரு மனிதன் இன்னொரு மனிதனோடு மோதும் பொழுது, ஒரு உயிரினத்திலிருந்து இன்னொரு உயிரினத்தில் மோதும் பொழுது ஏற்படுத்துகின்ற ஒரு நிலை ஒன்று, இந்த பிரபஞ்சத்திலிருந்து வரக்கூடிய அலை இந்த உயிரினம் என்ற அந்த உயிர் மையத்தில் மோதும்போது அங்கு ஏற்படுத்துகின்ற விளைவுகள் என்பதும் உண்டு. இதையெல்லாம் அடிப்படையாக கொண்டுதான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதை அடிப்படையாக கொண்டுதான் அந்த ஜோதிடம் என்பது சொல்லப்படுகிறது. நமது ஞானியர்களால் கண்டுபிடிக்கப்பட்ட அந்த வானியல் ஜோதிடம் என்று சொல்கிறோமே, இந்த வானியலில் இருக்கக்கூடிய அலை இயக்கம் அது மனிதனின் கர்மையத்தில் மோதுகிற அந்த அலை தத்துவத்தை அடிப்படையாக கொண்டுதான் அது ஜோதிடம் என்பது சொல்லப்படுகிறது. இப்போ இந்த இடத்துல இப்போ அந்த மோதுதல் என்பது நடந்தாலும் அதனுடைய விளைவு என்பது அந்த மோதப்படுகிற பொருளின் தன்மைக்கு தகுந்தாற்போல் விளைவுகள் ஒவ்வொருவருக்கும் மாறி மாறி அமைவதை நாம் பார்க்க முடிகிறது. அதனால தான் எல்லா மனிதர்களுடைய வாழ்க்கையும் ஒரே மாதிரியாக இருப்பதில்லை. இப்பொழுதெல்லாம் ஜோதிடத்தில் என்ன சொல்லிவிடுகிறார்கள், இந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த வருடம் இப்படி இருக்கும் என்று சொல்லிவிடுகிறார்கள். இப்போ இந்தியாவிலே 140 கோடி மனிதர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால் ஒரு ராசியிலே கிட்டத்தட்ட ஒரு 10 கோடி, 10 கோடியிலிருந்து 11 கோடி மனிதர்கள் இருப்பார்கள் அல்லவா? இருப்பார்கள். ஆனால் 10 கோடி பேருக்கும் ஒரே மாதிரியான அவர்கள் சொல்லக்கூடிய விளைவு நடக்கிறதா என்றால் இருக்காது, நிச்சயமாக இருக்காது. ஒவ்வொரு மனிதனும் தனித்தன்மை வாய்ந்தவன்.
அப்ப என்ன ஆகிறது? இப்போ இந்த ஜோதிடம் என்பதில் ஒவ்வொரு மனிதனுடைய ஜாதகமும் தனித்தன்மை வாய்ந்தது. ஆனால் அந்த அளவுக்கு தனித்தன்மையாக கணிக்கக்கூடிய அளவுக்கான ஒரு நுணுக்கமான ஜோதிடர்கள் இப்பொழுது இல்லை. அதை முன்னம் இருந்த அந்த கணித மேதைகள் அதை கணித்தார்கள். இப்பொழுது அந்த அளவுக்கு கணக்கீடு செய்ய முடியாததால் அது கணக்கீடு செய்யப்படுவது இல்லை. ஆனால் இப்பொழுது ஓரளவுக்கு இந்த சாஃப்ட்வேர் சிஸ்டம் வந்ததுனால அதை கணக்கிடக்கூடிய அளவுக்கு இப்பொழுது ஒரு முன்னேற்றம் வந்திருக்கிறது. இப்போது அது ஒரு புறம் இருக்கட்டும். இப்பொழுது இந்த அலை என்பது அது ஒவ்வொரு மனிதனிடமும் மோதும் பொழுது அது ஒவ்வொரு மனிதனின் தன்மைக்கு தகுந்தாற் போல அதனுடைய விளைவுகள் மாறுபடுகிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்போ ஒவ்வொரு கோளிலிருந்தும் இந்த பிரபஞ்சத்திலிருந்தும் வரக்கூடிய அலைகள் மனிதனின் வாழ்க்கையில் பல மாற்றங்களை ஏற்படுத்துகிறது என்பதையும் இந்த இடத்தில் நாம் தெரிந்து கொள்ளலாம். சரி, இப்போ அதே போல் இந்த மனிதன் என்று எடுத்துக்கொள்கிறோம், உயிரினங்கள் என்று எடுத்துக்கொள்கிறோம். இவற்றிற்கு ஆற்றல் எங்கிருந்தெல்லாம் வருகிறது என்று maharishi அவர்கள் விளக்கும் பொழுது, உணவிலிருந்து ஆற்றல் கிடைக்கிறது, நீரிலிருந்து ஆற்றல் கிடைக்கிறது. இது ரெண்டும் நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. சரி, இது இரண்டு மட்டும்தானா என்று சொன்னால், இந்த இரண்டும் இல்லாமல் வேறு எங்காவது ஆற்றல் கிடைக்கிறதா என்று சொன்னால், இன்னும் இரண்டு வகையில் ஆற்றல் கிடைக்கிறது என்று சொல்லுகிறார்கள். அது என்ன? இந்த பிரபஞ்சம் முழுவதும் இருக்கக்கூடிய கோள்களிலிருந்து வரக்கூடிய அலைகளின் மூலமாகவும் இந்த உடல் ஆற்றலை கிரகித்துக் கொள்கிறது. அது மட்டுமல்ல, இந்த பூமியின் மையத்தில் அணுச்சிதைவுகள் ஏற்பட்டு அங்கிருந்து வெளிப்படக்கூடிய ஆற்றலும் இந்த உடல் கிரகித்துக் கொள்கிறது. அப்ப பாருங்க, அது இந்த உடலுக்கு தேவையான ஆற்றலை இந்த பிரபஞ்சத்திடமிருந்தும் இந்த பூமியிலிருந்தும் இந்த உடல் பெற்றுக்கொள்ளும். நாம் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னோம்னா, அந்த அலையை உள்வாங்கிக் கொள்வதற்கு தகுதியான நிலையில் நாம் இருக்க வேண்டும். அப்போ அந்த ஒரு நிலையில் நாம் இருந்தால் போதும். நாம் மன அலைச்சுழலை உணர்ச்சி மயமாக வைத்திருந்தோம் என்று சொன்னால் இந்த ஆற்றல் உள்ளே வராது. இதைத்தான் நம்மை நாம் தகுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். இது ஆங்கிலத்திலே ரிசப்டிவாக இருக்க வேண்டும் என்று சொல்வார்கள். அப்போ மன அலைச்சூழலை மிகவும் குறைவாக ஒரு மனிதன் வைத்திருந்தான் என்று சொன்னால், அவன் உணவும் நீரும் இல்லாமல் இருந்தால் கூட இந்த பிரபஞ்சத்திலிருந்து வரக்கூடிய அலையும் இந்த பூமியிலிருந்து வரக்கூடிய அலையுமே நம்மை நிரப்பிவிடும். அப்போ இப்போ உணவு நீர் இல்லாமல் இருக்க முடியுமா என்றால் இருக்க முடியும். எப்பொழுது மன அலைச்சூழலை ஆல்பா தீட்டா லெவலில் வச்சுருந்தாங்கன்னா அவங்களுக்கு அது அந்த பிரபஞ்சத்தில் வரக்கூடிய அலை இயக்கத்திலேயே தேவையான ஆற்றல் நிரம்பிவிடும். தேவையான அளவுக்கு அதை எடுத்துக்கொள்ளும். ஆனால் மனிதன் என்ன செய்கிறான்? இங்கே இந்த உலகப் பொருள்களை இவன் ஆற்றலுக்காக அளவுக்கு அதிகமாக ஏற்கனவே எடுத்து வைத்திருக்கிறான். உணவையும் நீரையும் அளவுக்கு அதிகமாக இவன் எடுத்துக்கொள்கிறான். அப்போ என்ன ஆகிறது? இந்த பிரபஞ்சத்திலிருந்தும் பூமியிலிருந்தும் வரக்கூடிய ஆற்றல் நமக்குள்ளாக செல்வதில்லை, அதை செல்வதற்கு விடுவதில்லை. அதனால தான் நமது முன்னோர்கள் சொல்வார்கள், அரை வயிறு உணவு, கால் வயிறு நீர், மீதி கால் வயிறு சும்மா இருக்கணும்பாங்க. அது இந்த பிரபஞ்ச ஆற்றலால் நிரம்பிக்கொள்ளும் என்று சொல்வார்கள். இப்பொழுது அதெல்லாம் இப்பொழுது சொல்லப்படுவதே இல்லாத ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம். சரி, இப்போ அந்த அடிப்படையிலே இந்த 5 வகையான இயக்கங்கள் என்பதை நாம் மன அலையின் மூலமாக நாம் அதை உணர்ந்து கொள்கிறோமே, இதைத்தான் வாழ்த்தும் பயணம் என்று maharishi அவர்கள் விளக்கியிருக்கிறார்கள். ஒரு வாழ்த்து அலை எப்படி வேலை செய்கிறது என்று சொன்னால், இதே அலை இயக்கத்தின் மூலமாகத்தான் வேலை செய்கிறது. ஒருவர் ஒருவரை வாழ்த்துகிறார் என்று சொன்னால் அது எப்படி வெளிப்படும்? அது ஒரு அலையாக வெளிப்படும். அது ஒரு வாழ்த்து அலை, மனதின் அலை. மனதினுடைய எண்ணம் என்பதே ஒரு அலையாக செல்லும். நீங்கள் வெகு தொலைவில் இருக்கக்கூடிய வேறு நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மனிதனை நினைத்தால் கூட அது அலை என்ற வடிவிலே அங்கு போய் மோதும். அது எவ்வளவு தூரமாக இருந்தாலும் மோதும். அதுதான் அலை இயக்கத்தின் ஒரு பெரிய சிறப்பு. அதுவும் இந்த மனதின் அலை இருக்கிறதே, maharishi அவர்கள் சொல்வார்கள், அதை எண்ணம் என்று சொல்வார்கள். அது ஒரு புள்ளி அளவிலும் ஒடுங்கும், பிரபஞ்சம் அளவிலும் விரியும் என்று சொல்வார்கள். பிரபஞ்சம் அளவுக்கு விரியக்கூடியது என்று சொன்னால் இன்னொரு நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மனிதனோடு அது தொடர்பு கொள்ளாதா? அப்போ ஒரு வாழ்த்து அலை, ஒருவரை வாழ்த்துகிறோம் என்று சொன்னால், இல்லை ஒரு சமுதாயத்தை வாழ்த்துகிறோம் என்று சொன்னால், அது அந்த சமுதாயத்துக்கோ அல்லது அந்த மனிதனுக்கோ போய் மோதும் மோதும். இப்போ இந்த 5 தன்மைகளை கொண்டு அதை பாருங்கள். இது வாழ்த்து அலை. அது வரும்பொழுது அதனுடைய தன்மையை தாங்கி கொண்டு வரும். இப்பொழுது இந்த நமது சிந்தனையிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது அல்லவா, ஒரு ஆறு ஓடும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய அந்த கூழாங்கற்கள், பாறைகள் எல்லாவற்றையும் அரித்து கொண்டு செல்லுகிறதே.
அதுபோல இந்த வாழ்த்து அலை என்ன செய்யும்? அந்த வாழ்க என்ற அந்த வாழ்த்தோடு அந்த தன்மையோடு அது செல்லும். அப்போது ஒரு இடத்துல போய் ஒருவரிடம் போய் மோதுகிறது. மோதுகிற இடத்தில் என்ன ஆகும்? அந்த தன்மையை வெளிப்படுத்தும். அப்போ அந்த வாழ்த்து அலை அவர் வாழ்வதற்கு உரிய செயலை செய்வதற்கு உரிய சிந்தனையை தூண்டுவதற்கு உதவும். அப்போ இந்த வாழ்த்துனா உடனே அந்த வாழ்த்து நம்ம வாழ்த்துனோமா நல்லா இருந்திருப்ப, எப்போ நீ எல்லாம் வாழ்த்து நான் நல்லா இருந்திருப்பேனா அப்படின்லாம் கேட்பாங்க. ஒரு வாழ்த்து அங்கே போய் மோதும்போது அது அந்த அலை அவருடைய மனதில் அவருடைய சிந்தனையில் நன்றாக வாழ்வதற்குரிய செயலை செய்வதற்கு உரிய ஊக்கத்தை கொடுக்கும். பல்வேறு வகையிலிருந்து வாழ்த்து அலைகள் ஒருவருக்கு வந்து கொண்டே இருந்தால் இவர் செயல் மாற்றம் அடைந்து விடுவார். இப்படி மோதுகிற அந்த அலை மோதுதல் என்பதில் செயல்படுகிறது. இப்போ ஒருவரிடம் மோதுகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த வாழ்த்து அலை அவருடைய உயிர்கலப்பு பெற்ற அவருடைய மனைவி, அவருடைய தாய் தந்தை, அவருடைய குழந்தைகள் இருப்பார்கள் அல்லவா, அவர்களெல்லாம் இவருடைய உயிர்கலப்பு பெற்றவர்கள். அப்போ என்ன ஆகும் அப்படின்னு சொன்னோம்னா அவர்களுக்கும் சிதறும். ஒரு தனி மனிதனை, ஒரு குடும்ப தலைவனை வாழ்த்திவிட்டால் அவர் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கும் சிதறுதல் என்ற அடிப்படையில் அந்த வாழ்த்து அலை சென்று விடுகிறது. அதே போல பிரதிபலிக்கும் என்றால் அங்கு மோதிய பிறகு அதே வாழ்த்து அலை நமக்கும் திரும்பி வரும். எப்படி வரும்? போகும்போது என்ன தன்மையோடு போனதோ அதே தன்மையில் தானே திரும்பி வரும். ஒரு பந்தை அடிக்கிறோம், அதே பந்து தானே திரும்பி வருகிறது. அப்படி திரும்பி வரும். சரி, திரும்பி வந்து இங்கும் அங்கும் மோதிக்கொண்டே இருந்தால் இரண்டடியே ஓடிக்கொண்டே இருக்கும். நல்லதுதானே? சரி, ஊடுருவுதல் என்று ஒன்று நடக்கிறது. இந்த அலை அவரிடம் மோதும் பொழுது அவர் யாரை நினைத்து கொண்டிருக்கிறாரோ, அவருடைய மனம் யாரை நினைத்து கொண்டிருக்கிறாரோ அவருக்கும் அது சென்றுவிடும். அப்ப இப்படி இந்த வாழ்த்து அலை இந்த ஐந்து தன்மைகளில் இந்த ஐந்து வகையிலும் செயல்படுகிறது என்று maharishi அவர்கள் சொல்லுவார்கள். இது நேர்மறையாக வாழ்த்துதல் என்பதை சொல்லிவிட்டோம். இதே எதிர்மறையான எண்ணங்களை வீசும் பொழுது அதுவும் இதே ஐந்து தன்மைகளில் செயல்படும். அப்போ அதில் தான் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அப்போ அதை நாம் செய்ய வேண்டாம் என்று சொல்வார்கள். ஆக இந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது ஒரு மனதினுடைய அலையிலும் இந்த ஐந்து தன்மைகள், ஐந்து வகையான இயக்கங்கள் இருக்கிறது. ஒரு கோள்களிலிருந்து வரக்கூடியதிலும் இந்த ஐந்து வகையான இயக்கங்கள் இருக்கிறது. அப்போ இப்போ சனி என்ற ஒரு கோளிலிருந்து ஒரு அலை வருகிறது. அப்போ அது மோதுகிறதா? மோதுகிறது. மோதும் பொழுது மோதப்படுகிற நபர் அவருடைய கர்மயத்தில் அவர் எந்த அளவு கர்மவினை வைத்திருக்கிறாரோ அதற்கு தகுந்தார் போல அங்கு என்ன ஆகிறது, அதன் இந்த சனியினுடைய தன்மையும் அந்த தன்மையும் இணைந்து அங்கு ஒரு விளைவை ஏற்படுத்துகிறது. அப்போ அந்த சனியினுடைய அலை எல்லோருக்கும் ஒரே மாதிரியான விளைவை கொடுப்பதில்லை என்பதை நாம் உணர்ந்து கொள்வதற்கு இந்த 5 வகையான அந்த அலை இயக்கத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அது மோதப்படுகிற பொருள். அப்போ நீங்கள் இந்த ஒரு சாமியத்தை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். எந்த பொருளிலிருந்தும் ஒரு அலை வருகிறது. ஆம், அதான் அலை இயக்கம். அது அதனுடைய தன்மையை தாங்கி கொண்டு வருகிறது. ஆமாம். அது மோதுகிற இடத்தில் அது தன்மையை வெளிப்படுத்துகிறது. ஆமாம். கடைசி பாயிண்ட் தான் ரொம்ப முக்கியம். அது மோதப்படுகிற பொருளின் தன்மைக்கு தகுந்தாற்போல் வெளிப்படுத்தும். அப்போ ஒரு கோளிலிருந்து, இப்போ சனி என்ற கோளிலிருந்து ஒரு அலை வருகிறது என்று சொன்னால் இந்தியாவில் 140 கோடி மனிதர்களிடமும் மோதுகிறது. 140 கோடி மனிதர்களில் இருக்கக்கூடிய அவரவருடைய அந்த கர்மவினை தன்மைக்கு தகுந்தாற்போல் அது வெளிப்படுகிறது. அப்போ எவ்வரி மேன், ஒவ்வொரு மனிதனும் தனித்தன்மை வாய்ந்தவன், தனித்தன்மை வாய்ந்தவன் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் மனிதர்களில் இத்தனை வேறுபாடை நாம் பார்க்கிறோம். அது அவரவர் வைத்திருக்கக்கூடிய தன்மையை பொறுத்து. அப்போ இந்த அலை தத்துவத்தை நாம் உணர்ந்து கொண்டோம் அல்லவா? இப்பொழுது நாம் நமது கர்ம வினையை தூய்மை செய்து கொண்டோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். எதற்கும் நாம் பயப்பட வேண்டியதில்லை. இதைத்தான் நமது முன்னோர்கள் எப்படி சொல்லியிருந்தார்கள்? மடியிலே கணம் இருந்தால் தானே வழியிலே பயம் என்று சொல்லி வைத்தார்கள். அப்போ மடியில் கணம் என்பதுதான் இந்த கர்மவினை. அப்போ இந்த அலை இயக்கம் எப்படி இருந்தாலும் நாம் நமது கர்ம தூய்மையாக வைத்து கொண்டிருந்தோம் என்று சொன்னால், எந்த அலை வந்து நமது மீது மோதினாலும் நமக்கு அது நன்மையாகத்தான் அமையும். அது நமக்கு துன்பம் என்ற நிலையை கொடுக்காது. இது எதை பொறுத்து இருக்கிறது? நாம் வாழுகிற வாழ்க்கையை பொறுத்து இருக்கிறது. அதனால தான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், நமது வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளுங்கள், செயல் திருத்தம் செய்து கொள்ளுங்கள், செயல் திருத்தம் செய்து கொள்ளுங்கள் என்று சொல்லி கொண்டிருக்கிறோம். ஆனால் பலர் என்ன செய்து கொண்டு இருக்கிறார்கள்? பஞ்சபூத நவக்கிரகம் செய்து கொள்ளுங்கள், ஆகர்ஷ சங்கல்பம் செய்து கொள்ளுங்கள், இதை செய்து கொள்ளுங்கள், அதை செய்து கொள்ளுங்கள் என்று, அதை செய்து கொண்டால் போதும் என்று சொல்லி அதை செய்து கொண்டு நீங்கள் செயல் மாற்றம் இல்லாமல் உங்களது கர்மவினையை அப்படியே வைத்திருந்தீர்கள் என்று சொன்னால், நீங்கள் எந்த thavam செய்தும் எந்த யாகம் செய்தாலும் உங்களுக்கு வரக்கூடிய விளைவை என்ன பண்ண தடுக்க முடியாது, தள்ளி வேணா போடலாம். அப்போ இப்படியாக சிலர் அதை ஆசை காட்டிவிட்டு அவர்கள் என்ன செய்கிறார்கள்? அவர்கள் நன்றாக பொருளீட்டிக் கொள்கிறார்கள். இது மிகவும் aanmeegam த்தில் ரொம்பவும் நாம் ஒரு எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு இடம். முழுக்க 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 100% ஒரு மனிதன் தன் செயலை மாற்றாமல் எந்த ஒரு தியானமோ யாகமோ எது செய்தாலும் அதற்கு பலன் இல்லை என்பதை 100% உணர்ந்து கொள்ளுங்கள். இதை நாம் தமிழ் ஆனந்த யோகத்தில் அடிக்கடி சொல்லி கொண்டு வருகிறோம். இந்த அலை இயக்கம் என்பது இருக்கிறது, ஆனால் அதை பற்றி, அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகளை பற்றி நாம் கவலை கொள்ளாமல் பயமில்லாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நமது கர்ம வினையை நாம் தூய்மை செய்து கொண்டு அதை தூய்மையாக வைத்து கொண்டோம் என்று சொன்னால் எந்தவித பயமும் நமது வாழ்க்கையில் இல்லை என்ற அடிப்படையில் நாம் இந்த அலை இயக்கம் என்பதை தெரிந்து கொள்வோம். இந்த ஐவகை அலை இயக்கமும் இந்த பிரபஞ்சம் முழுவதும் எப்பொழுதும் சனத்துக்கு சனம் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது என்பதை உணர்ந்து செயல்படுவோம். வாழ்க வளமுடன்.